தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஆடி மாதத்தில் ஏராளமான பண்டிகைகள், வழிபாடுகள் எல்லாம் உண்டு. அதில் ரொம்ப முக்கியமானது ஆடி 18 அப்படின்னு சொல்லக்கூடிய aadiperuku. ஆடிப்பெருக்குன்னா நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப உற்சாகமான ஒரு நாள் அப்படி தான் சொல்லணும். நதிக்கரையில் இருக்கிறவங்களாலும் சரி, இல்லைன்னாலும் சரி, அன்றைய தினத்தில் நாம் எந்த தீர்த்தத்தை பார்த்தாலும் அதை புனித நதியாக நினைத்து வணங்குகிற வழக்கம் இருக்குது. காவிரி, தாமிரபரணி, வைகை இப்படி நதிக்கரையோரங்களில் இருக்கிறவங்க எல்லாரும் அந்த நாளில் வந்து அந்த கரைக்கு சென்று அந்த நதிக்கு வந்து மங்கள பொருள்களை எல்லாத்தையும் சமர்ப்பணம் பண்ணி அதை வழிபாடு செய்துட்டு அந்த கரையிலேயே வேண்டிக் கொண்டால் பெண்களுக்கு நித்திய சுமங்கலி வரம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இன்னைக்கும் காவிரி கரையானாலும் சரி, தாமிரபரணி கரையானாலும் சரி, ஏராளமான சுமங்கலி பெண்கள் அன்னைக்கு வந்து மஞ்சள் சரடு மாற்றிக்கிற வழக்கம் இருக்கு. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப புனிதமான நாள் வந்து aadiperuku. இந்த ஆடிப்பெருக்கினுடைய வழிபாடுகள் எல்லாம் எங்க தொடங்கிச்சு அப்படின்னு நாம தேடி பார்த்தோம் அப்படின்னா, முதல் முதல்ல எங்க நடந்தது, ஏன் ஆடி 18 கொண்டாடுகிற வழக்கம் வந்தது அப்படின்னு பார்த்தா, அதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வு ஒன்று இருக்குதுங்க. ஏரண்ட மகரிஷி அப்படிங்கிற ஒரு மகரிஷியோடு சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வு இது அப்படின்னு சொல்லலாம். ஒரு காலத்துல கனக சோழன் அப்படிங்கிறவன் வந்து உறையூர்ல ஆட்சி பண்ணிட்டு வரான். அதாவது முற்கால சோழர்கள், பிற்கால சோழர்கள் இவங்களுக்கெல்லாம் முன்னாடி வாழ்ந்த புராண கால சோழர்கள் வரிசையில இருந்த அந்த கனக சோழன்கிறவனுடைய ஆட்சியில வந்து காவிரி பாய்ந்து வந்து பெரும் வளம் சேர்த்து கொண்டிருந்தது. ரொம்ப செழிப்பாக அந்த தஞ்சை நிலைமை இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நிலையில ஒரு நாள் என்ன ஆச்சு, அவன் ஆட்சி செய்யக்கூடிய உறையூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்வேதவனம் அப்படிங்கிற இடத்துல ஒரு பெரிய பள்ளம் வந்து உருவாயிருச்சு. காவிரி நதி முழுக்க அந்த பள்ளத்துக்குள்ள விழுது. பள்ளத்துக்குள்ள விழுந்த காவிரி யாரு எங்க போகுதுன்னு தெரியல, அதோட நின்னு போச்சு. காவிரிங்கிறது வந்து அங்கிருந்து ஓடி பூம்புகார் வரைக்கும் போய் அங்கதான் வந்து கடல்ல கலக்கணும். அப்பதான் அந்த சோழவள நாடு முழுவதுமே வந்து நீர்ப்பாசனம் பெறும், மக்கள் எல்லாருமே குடிநீர் தேவைகள் நிறைவேற்றப்படும். அந்த அளவுக்கு முக்கியமான நதி காவிரி. நாம இன்னைக்கு பார்க்கிறோம், நமக்கு மழை இல்லாத காலங்கள்ல நம்ம ஊர்லயும் சரி கர்நாடகத்திலையும் சரி மழை குறைஞ்சு போச்சு அப்படின்னா காவிரியில நீர் வரத்து குறையும் போதெல்லாம் நாம எப்படி வந்து விவசாயத்துக்கு திண்டாடுறோம், விவசாயிகள் எப்படி தவிக்கிறாங்கன்னு பாக்குறோம். ஒட்டு மொத்தமாவே வந்து காவிரி இல்லாம போயிடுச்சு அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய நஷ்டம். அப்படியே அந்த சோழன் அப்படியே பதறி போயிட்டான். அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் நீதியின்படி நியாயத்தின்படி நடக்கக்கூடியவர்கள், மக்களினுடைய வாழ்க்கையை வந்து என்ன பண்ணுவாங்க அவங்க, அதுதான் முக்கியம் அப்படின்னு கருதக்கூடியவங்க. மக்கள் வந்து நீர் இல்லாம திண்டாட போறாங்களே அப்படிங்கிற பயத்துல அவன் ஓடி வரான். அந்த சுவேதவனத்துக்கு ஓடி வந்து பார்த்தா அந்த இடத்துல காவேரி ஓடிக்கிட்டு இருந்த, அகண்டு ஓடிக்கிட்டு இருந்த காவேரியை காணோம்.
அப்போ உடனே அவன் அங்க சுவாமி, அங்க இருக்கக்கூடிய சுவாமி கிட்ட போய் நிற்கிறான். சிவன் முன்னாடி நின்று அவனும் அவனுடைய மனைவி செண்பகாங்கி அப்படின்னு பேரு, அவளும் அங்க நிற்கிறான். இரண்டு பேரும் வந்து சுவாமி கிட்ட கெஞ்சி கதறாங்க, எங்களுக்கு பழையபடி அந்த பள்ளத்துக்குள்ள விழுந்த காவிரி பழையபடி விரிந்து ஓடணும், இந்த சோழவள நாடு வளமாகணும் அப்படின்னு சொல்லி வேண்டுறாங்க. இறைவன் வந்து ஒரு நிகழ்வை நிகழ்த்துகிறார் அப்படின்னு சொன்னா அதுக்கு பின்னாடி நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? அதிலும் தன்னுடைய பக்தர்கள் கேட்டுக்கொள்கிற பொழுது நிச்சயமாக இறைவன் மனம் இறங்கதான் செய்வார். ஆனா பக்தர்களினுடைய உறுதித்தன்மை என்ன அப்படிங்கிறத அவர் சோதிக்கவும் செய்வார். கனக சோழன் ஒரு அளவுக்கு பார்த்தான், ஈசன் வந்து எதுவும் பதில் சொல்ற மாதிரி இல்லை. உடனே தன்னுடைய வாளை எடுத்துக்கிட்டான். தன்னுடைய கழுத்துக்கிட்ட வச்சு, நீங்க பதில் சொல்லலை அப்படின்னா நான் என்னுடைய உயிரை மாய்த்து கொள்கிறேன் அப்படின்னு கணவனும் மனைவியும் இறை சன்னிதானத்துல வாளோடு வந்து நின்னாங்க. அவங்க வெட்டிக்க போகிற பொழுது அந்த வாள் என்னவா மாச்சு, மாலையாக மாறியது. அந்த மாலை அவர்களுடைய கழுத்துல உடனே விழுந்தது. அப்பதான் இறைவன் வந்து அசரீரி வாக்காக சொல்றார், நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு திசையை காட்டுகிறார், அந்த திசையில போங்க, அந்த திசையில ஏரண்ட மகரிஷி இருப்பார், அவரை வந்து காவிரி விழுகிற அந்த பள்ளத்துக்குள்ள விழ சொல்லுங்க, உடனே அந்த பள்ளம் மூடிவிடும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அவ்வளவு பெரிய பள்ளம் ஒரு மகரிஷி வந்து விழுகிறாருன்ன உடனே மூடிவிடும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவருடைய தவ வலிமை அந்த அளவுக்கு சிறந்தது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஆனா யாராக இருந்தாலும் அந்த பள்ளத்துக்குள்ள விழணும் அப்படின்னா அவருடைய உயிரை தியாகம் செய்யணும்னு தானே அர்த்தம். அந்த அளவுக்கு அவர் வந்து ஏற்றுக்கொள்வாரா, இந்த கோரிக்கையை முன்வைக்கலாமா அப்படிங்கிற தயக்கத்தோட தான் கனகச்சோழனும் செண்பகாங்கியும் போறாங்க. ஏரண்ட மகரிஷியை பார்க்கறாங்க, வணங்குறாங்க. ஏரண்ட மகரிஷி இதை கேட்ட உடனே அவருக்கு ஒரு சிரிப்பு, மனதுக்குள்ள வந்து ஒரு சந்தோஷம் வருகிறது. இந்த தருணத்துக்காக தான் நான் காத்திருந்தேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புன்னகை அவர்கிட்ட இருந்து மலருது. அந்த புன்னகை ஏன் தோன்றித்து அப்படின்னு சொன்னா அதுக்கு பின்னாடி வந்து ஒரு சம்பவம் இருக்குது. ஏரண்ட மகரிஷி ஒரு முறை தவத்துல இருந்தார். அப்போ ஒரு மன்னன் அந்த வழியாக வந்தான். வந்து ஏரண்ட மகரிஷியை நமஸ்காரம் பண்ணான். அவரோ தியானத்துல இருக்காரு, தவத்துல இருக்காரு, எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டே இருக்க முடியுமா? தவத்துல இருக்கும்போது கண்மூடிதான் இருக்கணும். ஆனா ராஜா என்ன பண்ணிட்டான், தான் நமஸ்கரித்தும் அந்த முனிவர் தன்னை அவமானப்படுத்திட்டதா நினைச்சிட்டான். உடனே அங்க இருந்த ஒரு விலங்கை வந்து கொன்னு அதை தூக்கி அந்த முனிவர் மேல போட்டு போயிட்டான். முனிவர் கண் விழித்து பார்த்தால் அவருக்கு ரொம்ப அதிர்ச்சி. அவர் மேல ஒரு விலங்கு கிடக்குது, அதுவும் இறந்த நிலையில கிடக்குது. ரொம்ப வருத்தப்பட்டார். இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல, கோவம் வந்துருச்சு அந்த ராஜா மேல. நீ பிசாசா போ அப்படின்னு சபிச்சிட்டார். ஆனா அந்த காலத்துல முனிவர்கள் சபிச்சதுதான் அது உடனே சாபமும் என்ன ஆயிடும், நிறைவேற்றப்பட்டுடும். அவனும் பிசாசு ஆயிட்டான். ஆனா அவன் பிசாசான உடனே ஏரண்ட மகரிஷிக்கு ஒரு பெரிய வருத்தம் ஒண்ணு வருது. என்னடா, என்னத்தை தவம் பண்ணினோம், ஐம்புலன்களையும் அடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே தவம் பண்றோம், இந்த கோபம் மட்டும் ஏன் நமக்கு வருது, இந்த கோபமே வரக்கூடாது, இதுக்கு ஒரு விமோச்சனம் வேணும் அப்படின்னு சொல்லி நடையா நடந்து என்ன பண்றாரு, சிவபெருமானை வேண்டிக்கிட்டே போறார். ஒரு இடத்துல சிவபெருமான் அவரை நிறுத்தி, இங்கேயே தவம் செய், நீ மக்களுக்காக தியாகம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒன்று வரும், அப்பொழுது அந்த தியாகத்தை செய், உனக்கு இருக்கக்கூடிய இந்த கோபமும் சாபமும் விலகும் அப்படின்னு சொல்லி ஈசன் சொல்றாரு. அதை நம்பி அவர் அந்த இடத்துலயே உட்கார்ந்துட்டார். இப்போ இந்த சம்பவம் நடந்தது வந்து அவருக்கு மட்டும்தான் தெரியும், ஏரண்ட மகரிஷிக்கு மட்டும்தான். அவருக்கு இந்த வாய்ப்பு கிடைத்ததை ரொம்ப பெருசா நினைக்கிறார். ஈசன் அருளால தன்னுடைய சாபம் நீங்க பெறும் அப்படிங்கிறத நினைக்கும் போதே அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உடனே ஏற்றுக்கிட்டு நேரா வராரு, எல்லாரையும் வணங்குறாரு. நான் குதிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பள்ளத்துல குதிச்சுட்டாரு. ஊர் மக்கள் எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கும்போது அந்த பெரிய பள்ளத்துல ஏரண்ட மகரிஷி குதிக்கிறார். மக்கள் எல்லாம் சம்போ மகாதேவா சம்போ மகாதேவா அப்படின்னு சொல்லி கோஷம் எழுப்புறாங்க. சிவநாமம் ஒலிச்சுக்கிட்டே இருக்கிறது. அவர் குதித்த அடுத்த நொடி என்ன ஆயிடுச்சு? அந்த இடம் சமதளமாயிருச்சு, அந்த பள்ளமே காணாம போயிடுச்சு. காவிரி பழையபடி ஓட ஆரம்பிச்சிருச்சு. சரி, உள்ள விழுந்த ஏரண்ட மகரிஷி என்னானார்? அவர் அங்கிருந்து உள்ள போனவர் ஈசன் என்ன பண்றாரு? அந்த ஏற்கனவே ஓடிய நதியின் வழியை காட்டி பூமிக்குள்ள கூடி ஒரு இடத்துல மேலே ஏற்றி விடுகிறார். அந்த இடம்தான் மேல பெரும் பள்ளம். இன்னைக்கு கூட அந்த இடம் இருக்கு, மேல பெரும்பள்ளம். மேல பெரும்பள்ளம், கீழே பெரும்பள்ளம்னு ரெண்டு இருக்கு, தெரியும் உங்களுக்கு. கேது ஸ்தலம், ராகு கேது ஸ்தலம் வந்து கீழே பெரும்பள்ளம், அதுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடியது வந்து மேல பெரும்பள்ளம். அந்த இடத்துல ஏரண்ட மகரிஷி மேலே ஏறி வந்துட்டாரு. இந்த செய்தியும் கனகச்சோழனுக்கும் வந்துருது, அந்த அரசி செண்பகாங்கிக்கும் வந்துருது. உடனே செண்பகாங்கி என்ன பண்றாங்க? ஈசனுக்கு நன்றி தெரிவிச்சுட்டு தங்கள் கோரிக்கையை ஏற்று ஓடி வந்த அந்த காவேரியை வரவேற்பதற்காக மங்கள பொருள்கள் எல்லாம் சுமந்துட்டு வராங்க. மலர்கள் எடுத்துட்டு வராங்க, காதோல கருகமணி எடுத்துட்டு வராங்க, துணி எடுத்துட்டு வராங்க, பட்டு வஸ்திரம் எடுத்துட்டு வராங்க, நிவேதனங்கள் எடுத்துட்டு வராங்க, தீபங்கள் எடுத்துட்டு வராங்க. அவ்வளவத்தையும் கொண்டு வந்து காவேரி தாய்கிட்ட சமர்ப்பணம் பண்றாங்க. அப்ப சொல்றாங்க, தாயே, இன்னைக்கு ஆடி மாதம் 18ஆம் தேதி, இன்றைக்கு நீ வந்து மீண்டு வந்திருக்கிறாய், ஒரு பெரிய ஆபத்துல இருந்து மீண்டு வந்திருக்கிற. இனி ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் ஆடி 18 அன்றைக்கு உங்களை இதே போலயே நாங்க வணங்குகிறோம். நீங்க ஒரு நாளும் தடையில்லாமல் எங்கள் தேசத்துல ஓடி எங்க மக்களுக்கெல்லாம் நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாங்க. அன்றைக்கு தொடங்கியது தான் இந்த ஆடி 18 வழிபாடு. முதல்ல காவிரி கரையில தான் தொடங்கிச்சு. அதற்கு பிறகு மற்ற எல்லா நதி தீரங்கள்லையும் அதை கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அன்னையிலிருந்து தான் ஆடி 18 என்பது நீர்நிலைகளில் வழிபாடு செய்கிற ஒரு நாளாக மாறிற்று. சரி, இது எல்லாம் ஏன் நடக்குது? எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஆதிசேஷன் தான் தான் திருமாலையே சுமந்து கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கர்வத்தோட இருந்தான். அப்போ அவனுடைய அந்த கர்வம் மகளும்படிக்கு ஈசன் சொன்னாராம், நீ வந்து என்னை வணங்கு, திருவலஞ்சுழியில வந்து வணங்கு அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு அதுக்கு பேர் வந்து திருவலஞ்சுழி. அந்த இடத்துல தான் காவிரியானவள் விழுந்து வலம் சுழித்து திரும்ப மீண்டு எழுந்து வந்தாள்ங்கிறதுனால அந்த இடத்துக்கு பேரு திருவலஞ்சுழின்னு பேரு. அங்க இருந்த சிவபெருமானை வந்து வணங்குன்னு சொன்னாரு. ஆதிசேஷனினுடைய ஆணவம் அடங்கிய தலம் அது. காவிரிக்கு நினைப்பு, தன்னிடம் யார் வந்து வழிபட்டாலும் யார் என்னில வந்து நீராடினாலும் பாவங்கள் போகும், நம்ம உலகத்துக்கெல்லாம் நல்லது செய்யறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கர்வம் இருந்தது. அந்த கர்வத்தையும் அடக்கி ஒரு கணத்துல இதோ இந்த பூமிக்குள்ள போயிட்டீங்கன்னா ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற ஒரு பெரிய ஞானத்தை உணர்த்தி மீண்டும் அதை மீண்டெழச் செய்ததா அப்படிங்கிறதுனால காவிரிக்கும் என்ன வந்ததான், ஈசன் மேல ஒரு பயபக்தி வந்து இந்த மக்களுக்காக ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு பணியை தொடர்ந்து செய்தாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏரண்ட மகரிஷிக்கு ஒரு சாபம் இருந்தது. அந்த சாபத்தையும் இந்த நிகழ்வு மூலம் மாற்றியது. நம்ம வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி பல நேரங்களில் நம்ம வந்து ஆணவத்தோட இருந்திருப்போம். நிறைய சாபங்கள் இருக்கும், நமக்கு தெரியாது என்ன, நம்ம தெரியாம தான் அதெல்லாமே செய்திருப்போம். நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் அப்படின்னு சொன்னா இந்த ஆடி 18 அன்று நாம வழிபாடு செய்யணும். வெறும் நீர்நிலைகளில் செய்கிற வழிபாடு மட்டும் செய்தால் போதும் அப்படின்னு நினைக்காதீங்க. அது ரொம்ப அற்புதமான நாள். அந்த நாள்ல வந்து சிவ வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியம். யாரெல்லாம் வீட்டில் வந்து சிவலிங்கம் வச்சிருக்கீங்களோ அல்லது சிவன் படம் வைத்திருக்கிறீங்களோ அன்னைக்கு விசேஷமாக வழிபடுங்க. மற்ற நாளெல்லாம் நின்று கும்பிடுவீங்கன்னா புஷ்பத்தை சாத்தி வழிபாடு செய்யுங்க. சிவாய நம என்று சொல்லுங்க. சிவபெருமானினுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருங்கள். அந்த நாள்ல ஏதோ ஒரு நிவேதனம் செய்யுங்க. பெரும்பாலும் வந்து கலந்த சாதங்கள்லாம் செய்து அன்னைக்கு வந்து சுவாமிக்கு நிவேதனம் பண்றது வழக்கம். ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் செல்லுங்க, ஏதாவது ஒரு குளக்கரைக்கு செல்லுங்க, வணங்குங்க. இன்னைக்கெல்லாம் திருக்குளத்துல நம்ம இறங்கி கால் கழுவும்போ நீங்க வந்து புரோஷனம் பண்ணிக்கவோ கூட முடியாத அளவுக்கு அங்க ஃபென்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. பரவாயில்ல, இருக்கட்டும், பாருங்க, பார்த்து வணங்குங்க. உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகள் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த ஆடி 18 உங்களுக்கு அமையும். நன்றி.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.